பாத்தீங்களா? நம்பவே முடியல.
ஆமாம், இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.
மறக்காமல் டிசி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஒரு ஆக்ரோஷத்தோட ஒரு உணர்ச்சி பொங்க வந்து ஒரு ரெக்கார்டர் வீடியோ போடுறேன்னா இதுவாக தான் இருக்கும். ஏன்னா திவ்யாவுக்கும் சரி விக்கல்ஸ் விக்ரமுக்கும் அவ்வளோ பெரிய பாராட்டை இந்த ஏவியில கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஏவி பண்ணது மட்டும் இல்லை, அந்த ஏவியோட சிறப்பு அம்சங்களை பிக் பாஸ் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காரு. விக்கல்ஸ் Vikram, நீ வந்து விக்கல்ஸ் விக்ரமா வந்த, ஆனா என்னோட விக்கியா நீ வெளியில போற அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதே போல திவ்யாவுக்கும் வந்து, ஏம்மா நீ வந்து இந்த வீட்டுக்குள்ள யாரையுமே சம்பாதிக்கலன்னு சொல்லாதம்மா, நீ என்ன சம்பாதிச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த எமோஷன்ல கதறி அழுதாங்க திவ்யா. ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளா மாறி இருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ முதல்ல விக்கியை பார்த்துடலாம். ஸோ விக்கல்ஸ் Vikram என்ற ஒரு தனி நபர், அவர் உள்ள வரும்போது நான் கூட நினைச்சேன், என்ன சும்மா ரெண்டு வாரம் மூணு வாரம் இருப்பாப்ல, ஏன்னா இந்த வாட்டர் மேலனுக்கு அப்புறம் ரொம்ப மோசமா விளையாடுற ஒரு ஆளு விக்கல்ஸ் Vikram நினைச்சேன். பட் பார்வதியோட அவர் வந்து எகிரி அடிக்கும் போதும் சரி, பிரஜனோட அவர் வந்து பதில் சொன்ன விதமும் சரி, திவ்யாவோட ஃபைட் பண்ணும்போது அவர் சில தவறுகள் செஞ்சுதான் பண்றாரு. நான் நீ ஃப்ராடுன்னு சொன்னதெல்லாம் தப்பு, பட் அதை தாண்டி தைரியமா ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுல விக்கல்ஸ் Vikram வந்து நல்லாவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது இப்ப இந்த நாலு பேர்ல விக்கல்ஸ் Vikram தகுதியான நபர் என்றால் தகுதியான நபர் தான். ஒருவேளை பார்வதி Kamrudin உள்ள இருந்தாங்கன்னா அவர் கண்டிப்பா டாப் ஃபைவ் வந்திருக்க முடியாது. ஏன்னா யார் டிக்கெட் ஃபினாலே வின் பண்றாங்களோ அவங்க தான் உள்ள வந்திருக்க முடியும். Vinoth, திவ்யா, Kamrudin, பார்வதி, அதுக்கப்புறம் டிக்கெட் ஃபினாலே யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்திருக்க முடியும். பட் கா பார்வதி Kamrudin வெளியில போனதுக்கு அப்புறம் விக்கல்ஸுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும்னு நான் சொன்னேன். காரணம் என்னன்னா, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான்பா, அதுக்காக பிக் பாஸ் டீமே வந்து கண்டிப்பா உள்ள கொண்டு வருவாங்க, அதுக்கு சில விஷயங்களை செய்வாங்க. இப்ப நீங்க கானா Vinoth வெளியில போனதாகட்டும், சாண்ட்ரா வெளில போனதாகட்டும், இது எல்லாமே அதோட பேட்டர்ன் தான். எப்பவுமே நீங்க ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ட்ரையாங்கிள் ஃபைட் இருக்கும், ஒரு ஒன் டு ஒன் ஃபைட் இருக்கும், ஒன் டு ஆப்போசிட்ல இருக்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபைட் பண்ணுவாங்க. அது திவ்யாவுக்கு நடந்திருக்கு. ஸோ இப்படி எல்லாமே வந்து வேற வேற மாதிரி நடந்தாலும் அந்த இடத்துல வந்து விக்கல்ஸ் Vikram வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஆனா பண்ணதுல அவர் ஒரு குரூப்பிசத்துல போய் மாட்டிக்கிட்டார். மாட்டலைன்னா அவர் இன்னும் கண்டிப்பா டாப் டூ டாப் த்ரீல வந்திருக்கலாம். அந்த குரூப்பிசத்துல மாட்டினது விளைவாக இப்ப அன்பு கேங்லேயே அவர் தன்னை அறியாமல் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறதுனால அவரால் பெருசா வெளியில வர முடியல அப்படிங்கிறது தான். பட் திவ்யா வந்து இன்னைக்கு வின்னரா நிக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் கானா Vinoth வெளியில போனது. இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கானா வினோத்துக்கு அப்புறம் வந்து திவ்யாவுக்கு கிட்ட கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேர் ஓட்டு போடுறாங்க. அபிஷியல் அன்அபிஷியல் ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தனியா நின்று விளையாடினாங்க, எல்லாத்தையும் சண்டை போட்டாங்க, மத்தவங்களுக்கு பிரச்சனைனாலும் அங்க போய் நின்று அந்த பொண்ணு சண்டை போடுது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிளஸ் இருக்குது அந்த பொண்ணுக்கு. இது ரெண்டும் தான் இவங்க ரெண்டு பேரையும் வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. இன்னைக்கு ஏவில ரெண்டே ரெண்டு பேர் தான் காட்டியிருக்காங்க, இன்னும் அரோராவை காட்டவில்லை அப்படிங்கிறதுனால அரோரா எவிக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லைங்கிறத நான் இங்க ஆணித்தரமா சொல்ல விரும்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், விக்கல்ஸ் Vikram பத்தி முதல்ல பார்த்துடலாம். விக்கல்ஸ் விக்ரமை பொறுத்த வரைக்கும் அவரோட பேட்டர்ன் ஆஃப் இது இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னா, இது பார்வதி விளையாடுறது Elimination கேம், அப்போ இவர் விளையாடுறது என்ன, ஒரு ஃபேண்டசி கேம், அது ஒரு கற்பனைக்குள்ள நீ போய் எஃப்ஜேவை லவ் பண்ணு, நீ போய் இதை பண்ணு அப்படின்னு சுபிக்ஷாக்கு இவங்களெல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுத்து அவங்கள ஒரு மாதிரி ட்ராக்கை மாத்தி இவர் தன்னை மேல உயர்த்திக்கிட்டு அவங்களெல்லாம் கீழே இறக்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கொண்டு வருது. ஒரு ஒரு மாதிரி தனக்குள்ள மேனிப்புலேஷன் கேம் அப்படின்னு சொல்லலாம். டைரக்டா சொல்லணும் அப்படின்னா மேனிப்புலேஷன் கேம் தான். ஸோ ஒரு மூணு நாலு பேரை வந்து மேனிப்புலேட் பண்ணாரு அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. நீங்க சாண்ட்ரா கூட தன் வலைக்குள்ள இழுத்துக்கிட்டார். நீங்க எத்தனை தடவை எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கன்னு தெரியல. ஈவன் சம் சம்வாட் பார்வதி கூட அவர் வளைச்சுக்கிட்டாரு. இப்போ கார் டாஸ்க்ல சண்டை போடும்போது சாரி கார் டாஸ்க்ல சண்டை போடும்போது முத முதல்ல ஆரம்பிச்சது விக்கி விக்கல்ஸ் Vikram தான். அது யாருமே கவனிக்கல. அதுக்கப்புறம் தான் சாண்ட்ரா கமருதீனுக்கு பத்திக்கிச்சு. உள்ள சாண்ட்ரா பார்வதி Kamrudin உட்காந்துருக்காங்க. இவர் மேல இப்படி உட்காந்துருக்காரு, சீட்டு மேல படுத்துட்டு இருக்காரு. டேய் இங்க வந்து மாடா லவ் பண்றீங்க, ஏன்டா அப்படி பண்ணி தொலைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவர் ஆரம்பிச்சதுதான் சாண்ட்ரா வந்து காமருதீன் அப்படின்னாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த ஆரம்ப புள்ளி வந்து விக்கல்ஸ் Vikram தான். அந்த ஃபைட்டுக்கும் சாண்ட்ரா கீழே தள்ளிவிடப்பட்டதுக்கும் காரணம் இவர் கொளுத்தி விட்டு கீழே இறங்கி போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க பத்திக்கிட்டு ஒரே அடி அடிச்சுன்னு கீழே தள்ளி ரகலை பண்ணி தான் அவங்க ரெண்டு பேரும் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில போனாங்க. ஸோ நிறைய விஷயங்களுக்கு ஆரம்ப புள்ளியா விக்கல்ஸ் Vikram இந்த வீட்டுல இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி விக்கல்ஸ் Vikram என்ற தனிநபர் அன்பு அன்பு கேங்கில போய் சேர்ந்தாரு. கனியோட அன்பு பாசத்தால பயங்கரமா இருந்தாரு. அந்த கனி போன உடனே திவ்யா மேல எரிஞ்சு விழுந்தாரு, ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாரு, அவங்கள ஃப்ராடுன்னு சொன்னாரு, அவங்கள வந்து அயோக்கியத்தனம் பண்றீங்கன்னு சொன்னாரு. ஆனா அதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து திருப்பி திவ்யா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாரு. இல்லைங்க நான் உங்களை அப்படி சொல்லியிருக்க கூடாது, என் ஒய்ஃப் பேரை நீங்க எடுக்கவே இல்லை, ஆனா நீங்க எடுத்தீங்கன்னு நான் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய முறை போய் சாரி கேட்டாரு. பட் இது எல்லாமே தன்னை அங்க இருக்கணும்னு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு கேம். மேனிப்புலேஷன் கேம்ல நிறைய பேர் அவர் போட்டு போட்டு வாங்குவாரு. அதுல இப்ப விக்கல் விக்கல் சீக்கிரம் வந்து வாட்டர் மேலனை கூட போட்டு வாங்கினாரு சில நேரங்கள், அது நிறைய பேருக்கு தெரியாது. அதே போல பார்வதியும் போட்டிருக்காரு. எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சிருக்காருங்க. அதுக்கு காரணம் அவரோட மெத்தட் ஆஃப் கேம் தான். நீங்க விக்கல் சீக்கிரமா பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணீங்கன்னா நீங்க ஃபைனலிஸ்ட் ஆகலாம். ஏன்னா விக்கல் Vikram ஒரு நாலஞ்சு வாரம் ஸ்லோ ஆயிட்டாரு. அந்த மாதிரி இல்லாம நீங்க வார வாரம் இந்த விஷயத்த மேனிப்புலேஷன் கேம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபைனலிஸ்ட் ஆகலாங்க. ரொம்ப சூப்பரான ஐடியா அது. ஆனா அது அவரே வந்து சரியா எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கல. அது அது சரியா டெவலப் என்ன சொல்றது, அது சரியா வெளியிட்டு அதை விளையாடல. அவரு நிறைய இடங்கள்ல சொ சொதப்பிட்டாரு. ஏன்னா மத்தவங்க வந்து திருப்பி அடிக்கும்போது அப்படியே அஃபண்ட் ஆயிடுறாரு, ஐயோ நம்ம தப்பு பண்றோமோ அப்படின்னு. இப்போ குறிப்பா வியானா வந்து அடிச்சாங்க தெரியுமா, அப்படியே ஸ்லோ ஆயிட்டாரு. ஐயோ அப்படியே கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இல்லை ஏங்க என் கேமுங்க அது, அப்படிதாங்க நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போனார்னா Vikkal Vikraman will be in top two. அதுக்கு காரணம் அவர் வந்து ஒரு மாதிரி பயப்படுறாரு, பயந்துகிட்டே விளையாட விளையாடக்கூடாதுங்க. இறங்கி அடிச்சு அசீம் மாதிரி அடிச்சு விடணுங்க. நீங்க மன்னிப்பு கேட்கவும் தயங்க கூடாது, அடிக்கவும் தயங்க கூடாது. அந்த ஸ்டைல விளையாடுனீங்கன்னா தான் நீங்க கேம் விளையாட முடியும். இங்க நல்லவன் கெட்டவங்கிறதே கிடையாது. பிக் பாஸை பொறுத்தவரைக்கும் நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு Sabari மாதிரி ஒதுங்கிட்டீங்கன்னா நீங்க கேமராக இருக்க முடியாது. அதுதான் வந்து விக்கல் Vikram பண்ண தவறுகள் பிளஸ் ஆர் மைனஸ் இதை நான் புட்டு புட்டு வச்சுட்டேன். அதே போல திவ்யா, திவ்யாவிடமும் சில தவறுகள் இருக்கிறது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதை தாண்டி அந்த பொண்ணு செவன்டி தேர்ட்டி தான், முப்பது பர்சன்ட் தப்புன்னா எழுபது பர்சன்ட் அந்த பொண்ணு இறங்கி அடிச்சிருக்கு எல்லா இடத்துலையும். நிறைய இடங்கள்ல அந்த பொண்ணுக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. அது வந்து எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் இருக்குங்க. இப்ப நானே உள்ள போனா கூட எனக்குமே இருக்கும். நிறைய இடத்துல அடிப்போம், அது வேற விஷயம். ஆனால் அதை தாண்டி நம்ம விளையாட்டுல சில ஃபிளாஸ் இருக்கும், தவறுகள் இருக்கும், இருக்கத்தான் செய்யும். தவறுகள் பண்ணாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கோம், இல்லை வெளியில இருக்கோம், இல்லை ஆஃபீஸ் இருக்கோம்னா நிறைய விஷயங்கள் நம்மளே மூடி மறைப்போம். அது வேற மாதிரி பேசி இல்லைங்க இதால பண்ணிட்டேன் அதால பண்ணிட்டேன் அடுத்தவங்க மேல பழி போட்டு நம்ம தப்பிக்கிறதுக்கான வழி நிறைய இருக்கும். ஆனா அந்த வீட்டுக்குள்ள அப்படி இருக்காது. ஏன்னா கேமரா முன்னாடி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க ஆஃபீஸ்லயே வீட்லயே அப்படி கிடையாது. நிறைய விஷயங்கள நம்ம வீட்டுல இருக்கவங்ககிட்ட மறைச்சிட்டு மறைச்சிட்டு நம்ம பாட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டே இருப்போம். சரி வேணாம் அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். திவ்யாவுக்கும் அந்த மாதிரி இருந்தது. ஒரு பயம் இருந்தது, அச்சம் இருந்தது. இது இப்படி பாத்துருவாங்களோ அது அப்படி பாத்துருவாங்களோ. மொத வாரம் போன உடனே கேப்டன் செம அடி அடிச்சாங்க. எல்லாத்து எல்லாத்துக்கிட்டையும் ஃபைட்டு. ஹோட்டல் டாஸ்க்ல அவங்கள ரணகலம் பண்ணிட்டாங்க எல்லாரும். அதனால கேப்டன்சி பதவி இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம இந்த மேனேஜர் பதவி விட்டுறலாம்னு சொல்லி விட்டாங்க, தூக்கிட்டாங்க. அதை பத்தி கவலைப்படல. அதுக்கப்புறம் கேப்டனே வேணாம்ப்பா எனக்கு போங்கடா அப்படின்ட்டு அந்த பொண்ணு பயங்கரமா அடின்னு அடிச்சது பார்வதி எல்லாம். நான் கத்தி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அந்த சாதனைகளை புரிந்த ஒரு பொண்ணு, எனக்கு கவலையே இல்லை, எவன் திட்டினா எனக்கு என்ன, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி இறங்கி அடிச்சாங்க. அந்த முதல் வாரமே அவங்க ஸ்கோர் பண்ணதுனாலதான் அது அடுத்து அடுத்தடுத்த வாரங்களில் போய்கிட்டே இருந்தது. அந்த பொண்ணு சில இடங்கள்ல கன்ஃபியூஸ் ஆனாங்க, டவுன் ஆனாங்க, அதெல்லாம் இருந்துச்சு. ஆனா அதை தாண்டி ஒரு தனி ஃபைட்டா வந்தாலும் சரி, வேற யாருக்கா ரம்யாக்கெல்லாம் பிரச்சனை போது இறங்கி அடிச்சுது அந்த பொண்ணு. இறங்கி ஒரு கேப்டனா இருக்கும்போது கேப்டனை சொல்றத மதிங்கடா, உட்காருங்க நான் பேசிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, உட்கார வேண்டியதானே அப்படின்னு Kamrudin பார்வதி கிட்டையும் சண்டைக்கு போனாங்க. ஸோ இப்படி எல்லாரோட பிரச்சனையிலையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அந்த அந்த விஷயத்தை போட்டு கிழிச்சு தொங்க விட்டாங்க. அதுதான் அந்த பொண்ணோட பிளஸ். அதே போல தான் தனக்கு ஒரு நெருக்கமான நட்புன்னு யாரையுமே சம்பாதிச்சுக்கிறாரு. குறிப்பா ஆதிரை கிட்ட இருந்தாங்க, வியனா கிட்ட இருந்தாங்க, ரம்யா கிட்ட இருந்தாங்க. பட் அதெல்லாம் இருந்தாலுமே ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது. அது அதுதான் எனக்கு பெரிய பிளஸ் அப்படின்னு வந்து நின்றுருக்காங்க. அதான் பிக் பாஸ் இந்த ஏவிலையும் சொல்றாரு, என் நீ வந்து யாருமே இல்லைன்னு ஏமா சொல்ற, நான் இருக்கமா, நீ என்ன சம்பாதிச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு எமோஷனல் மூமெண்டா வந்து அந்த பொண்ணுக்கு அமைஞ்சது அப்படிங்கிறது தான். அந்த ஏவியில அவங்க கதறி அழுகுறாங்க. அதுக்காக என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. இப்ப சாண்ட்ராவோட க்ளோஸா பழகுனாங்க, அந்த பொண்ணு கழுவி கழுவி ஊத்திட்டு போயிடுச்சு. பார்வதி கிட்ட பேசுனாங்க, பார்வதி கழுவி ஊத்திட்டு போயிடுச்சு. பார்வதி சில நேரங்கள் நல்லா பேசும் இவங்க கிட்ட, Kani கிட்ட பேசுனாங்க, Kani கிட்ட பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. எல்லாருக்கிட்டுமே ஒரு பழக்க வழக்கம் இருக்கும், ஆனா சண்டை போட்டுப்பாங்க. இப்ப வாட்டர் மெலோட சண்டை, Vinoth தோட நல்லா பேசுவாங்க சண்டை, இது மாதிரி எல்லாமே இருந்திருக்குங்க. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் நம்ம பண்றோம் இல்லையா? அதை தாண்டி தான் இங்க ஒரு கேம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த திவ்யா வந்து சூப்பரா பண்ணிருக்காங்க. அவங்களோட ஏவி பயங்கர எமோஷனல் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லோருக்கும் நன்றி. ஸோ திவ்யாவுக்கு ஆதரவு அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. கண்டிப்பா நம்ம வந்து எல்லாருமே ஒரு ஃபேன்ஸ் மீட்ல மீட் பண்ணுவோம் விரைவில். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. Thank you.
அந்த ட்விஸ்ட பாத்தீங்களா? நம்பவே முடியல.
ஆமாம், இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.
மறக்காமல் டிசி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.